இப்போ பார்த்தீங்கன்னா எங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவினுடைய கடைசி கிராமமான மானா வில்லேஜ். அங்கே பார்த்தீங்கன்னா சரஸ்வதி நதி உற்பத்தி ஆகக்கூடிய இடம். இங்கே பாருங்கள், சரஸ்வதி நதி இங்கே தான் உற்பத்தி ஆகுது. எவ்வளோ வேகமாக பாருங்கள் சரஸ்வதி நதி உண்டாகுது. சரஸ்வதி நதி அதாவது இது குறிப்பிட்ட தூரம் மட்டும் தான் அந்த சரஸ்வதி நதி வந்து வந்து பார்த்தீங்கன்னா பூமிக்கு மேலே வந்து பாயும், அதுக்கப்புறமேட்டு பூமிக்கு அடியில் போயிடும். இங்க பாருங்க எந்த அளவு பாருங்க இந்த இடத்துல எவ்வளோ வேகம் பாருங்க. சரஸ்வதி நதியினுடைய சீற்றம். சரஸ்வதி நதி, சரஸ்வதி நதி இங்க பாருங்க.
இது மானா வில்லேஜ் பக்கம் சரஸ்வதி நதி.
இது வந்து சரஸ்வதி கடவுள், கடவுளுடைய கோயில்.
இங்கதான் இங்கதான் ஆ சரஸ்வதி நதி இங்கதான் பயங்கரமா இங்கதான் தோன்றுது, உற்பத்தி ஆகி உள்ள போய் அப்படியே
ஆ சரஸ்வதி இங்கிருந்து தான் வந்து இது சரஸ்வதி கடவுளுடைய கோயில். எவ்வளோ வேகமாக இருந்தது.
ஆ ஆ ஆ இது தங்கச்சி தான் போட்டேன்.